நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். மூலாதார சக்கரம் உடலுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய ரூட் சக்கரம்னு சொல்லக்கூடிய அந்த சக்கரம் எவ்வாறு நம்முடைய ஸ்திரத்தன்மைக்கும் ஆரோக்கியத்திற்கும் இனப்பெருக்க மண்டல வேலை செய்வது திறனுக்கும் ஆரோக்கியமாக அடிப்படையாக இருக்கிறதுங்கிறத பற்றியும், எந்த உணவுகளை கொண்டு அந்த சக்கரத்தை பலப்படுத்தி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நாம் வாழ முடியும் அப்படிங்கிறதை பற்றியும் விவரமாக நம்ம பார்ப்போம். மூலாதார சக்கரத்திற்கு சற்று மேலே நம்முடைய வயிறுடைய அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய மற்றும் ஒரு சக்கரம் தான் சுவாதிஷ்டானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்கரம். ஸ்வ அதிஷ்டானம்னு சொல்லுவோம். நம்முடைய நிலைமைக்கு, அதாவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வெற்றி, மகிழ்ச்சி, நம்முடைய பழக்க வழக்கங்கள், ஆரோக்கியமான விஷயங்கள், அழகான விஷயங்கள், கிரியேட்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இவை அனைத்திற்குமே இந்த சுவாதிஷ்டானம் அடிப்படையாக இருக்கிறத நம்ம பார்க்கணும். சுவாதிஷ்டான சக்கரம் யாருக்கெல்லாம் திறம்பட வேலை செய்கிறதோ அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் கற்பனை சக்தியும், கிரியேட்டிவ்ஸ்ன்னு சொல்லுவோம், இனோவேஷன் சொல்லக்கூடிய புதிய விஷயங்களை உருவாக்கக்கூடிய திறனும் மிகப்பெரிய அளவில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். சுவாதிஷ்டானம் நம்முடைய அடி வயிறு பகுதியில் இருக்கக்கூடியது. எப்படி மூலாதாரம் மண் மகாபூதத்தை சார்ந்ததோ அதே போல சுவாதிஷ்டானம் நீர்னு சொல்லக்கூடிய அப் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர் மகாபூதத்தை சார்ந்தது. சுவாதிஷ்டானம் பொதுவாக ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடியது. மூலாதாரம் சிகப்பு நிறத்திலேயும் சுவாதிஷ்டானம் ஆரஞ்சு நிறத்திலேயும் இருக்கக்கூடியது. நம்முடைய புத்திசாலித்தனம், கிரியேட்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய புதிய விஷயங்களை கண்டுபிடிப்பது, புதிய விஷயங்கள் சார்ந்து யோசிப்பது, டிஃப்ரெண்டா திங்க் பண்ணக்கூடிய ஏபிள் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே சுவாதிஷ்டான சக்கரம் மிகப்பெரிய அளவில் பலத்தோடு இருக்கிறதுன்னு அர்த்தம். ஒரு பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனைக்கான முடிவு காண முடியாமல் நூறு பேர் யோசித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு மனிதன் அந்த பிரச்சனைக்கான தீர்வை நமக்கு விளக்கக்கூடிய அளவுக்கு வரும்போது அவருடைய புத்திசாலித்தனம் சார்ந்து நம்ம மகிழ்ச்சி அடையணும் இல்லையா? அதற்கு காரணம் என்னன்னா சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தி ஓட்டம் சீராக இருக்கிறதுன்னு அர்த்தம். ஒவ்வொரு சக்கரமுமே இரண்டு வேலை செய்கிறது. ஒன்று, தன்னிலையில் இருக்கக்கூடிய சக்தியை உடலுக்குள் பிரபஞ்சத்திலிருந்து வாங்கி தன்னை பலப்படுத்திக் கொள்கிறது. மற்றும் அந்த சக்தி ஓட்டத்தை மேலே கீழே இருக்கக்கூடிய சக்கரங்களுக்கு அனுப்பி அவற்றையும் திறம்பட வேலை செய்ய வைக்கிறதுன்னு சொல்லலாம். அந்த வகையில சுவாதிஷ்டான சக்கரம் சீராக, நன்றாக, ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே கிரியேட்டிவிட்டிங்கிறது ரொம்ப அழகா இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே போல சென்சுவாலிட்டின்னு சொல்லுவோம். செய்யக்கூடிய வேலைகள்ல இருக்கக்கூடிய மனம் ஒத்து வேலை செய்யக்கூடிய ஒரு திறன், கான்சன்ட்ரேஷனோட செய்யக்கூடிய ஒரு திறன் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நம்முடைய மகிழ்ச்சி, நம்முடைய இன்டிமசின்னு சொல்லக்கூடிய கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய ஈர்ப்பு போலவே உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர்கள் மேலேயும் ஒரு அன்பு, ஒரு ஈர்ப்போடு இருக்கக்கூடிய திறனும், மற்றவர்களை தன்மேல் ஈர்ப்போடு ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகமாக வேணும்னா நம்முடைய சுவாதிஷ்டான சக்கரத்தை நம்ம பலப்படுத்தினால்தான் நம்ம சாத்தியம். சுவாதிஷ்டான சக்கரம் அந்த அளவுக்கு நம்ம உடலை மிகப்பெரிய அளவில் சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சக்கரம்னு சொல்லலாம். எப்பெல்லாம் நமக்கு இந்த சக்கரத்துல எமோஷனல் ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது, ஒரு குறைபாடு ஏற்படுகிறது, ஒரு சக்தி ஓட்டம் தடைபடுகிறது அப்படின்னா முதல்ல நமக்கு வர்றது என்ன தெரியுமா? இன்ஸ்டெபிலிட்டி, எமோஷனல் இன்ஸ்டெபிலிட்டின்னு சொல்லுவோம். நம்மில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலை எழுந்து கொள்ளும் போது புத்துணர்ச்சியோடு இருப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த எனர்ஜி டவுன் ஆகிட்டே வரும். மாலை நேரம் வந்ததுன்னா படுக்கையிலிருந்து எழுந்து கூட போறதுக்கு நமக்கு கவனம் இருக்காது. இந்த எமோஷனல் இன்ஸ்டெபிலிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த இன்ஸ்டெபிலிட்டிக்கு மிக முக்கியமான காரணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தில் ஏற்படுகின்ற ஒரு சக்தி ஓட்டங்கள் தடைபடுவது தான். கிரியேட்டிவ் பிளாக்னு சொல்லுவோம். ஒரு எண்ண ஓட்டங்கள் காலையில் நம்ம வந்தோம்னா இன்றைக்கு காலையிலிருந்து மாலை வரையிலும் இந்தந்த வேலைகள் செய்யணும்னு இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் தடைபடுவதும் இது ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறதப்பா. செக்ஷுவல் டிஸ்பங்ஷன், இன்றைக்கு பால் உணர்வு சார்ந்த நோய்களும் பாலுணர்வு நோய்கள் உறுப்புகளுடைய செயல் குறைபாடுகள் ஏற்படுவதற்கு இந்த சுவாதிஷ்டான சக்கரம் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதே போல கில்ட்டி, குற்ற உணர்வோடு அவதிப்படுவது. இந்த குற்ற உணர்வு, ஐயோ நான் அந்த தப்பை செஞ்சுட்டேன், இந்த பாவத்தை செஞ்சுட்டேன், இதை செஞ்சுட்டேன், அதை செஞ்சுட்டேன்னு தெரியாமல் செய்யக்கூடிய தவறுகளுக்கு கூட தன்னைத்தானே வருத்தி கொள்ளக்கூடிய குணாதிசயம் அப்படிங்கிறது இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் தடைபடும் போது நமக்கு ஏற்படக்கூடியது. நல்லா யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு டென்த் ஸ்டாண்டர்ட்ல பெரிய அளவில் மதிப்பெண் எடுக்கக்கூடிய குழந்தைகள் எத்தனை பேர் ஹையர் செகண்டரியில் எடுக்கிறாங்க? சரி, ஹையர் செகண்டரியில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரக்கூடிய குழந்தைகள் எத்தனை பேர் அவங்களோட டிகிரிலேயோ அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரிலேயோ அவுட்ஷைன் பண்ண முடியுது? ஏன் முடியல? காரணம் என்னன்னா இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இந்த சக்தி ஓட்டங்களில் ஏற்படுகின்ற தடைகள் இன்றைக்கு நம்மை மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாக்குறதை நம்ம பார்க்கிறோம். இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும் போதுதான் வாழ்க்கை புத்துணர்வோடு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். தினமும் காலை எழுந்து கொள்ளும் போது மகிழ்ச்சியான மனநிலை இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு கிட்டத்தட்ட இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி பேர்ல குறைந்தது நூற்றி இருபது கோடி பேர் இன்றைக்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய ஒரு சக்தி ஓட்டம் தடைபட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம் எதுனா சுவாதிஷ்டான சக்கரம் தான். இந்த சக்கரத்தில் இருக்கக்கூடிய தடையை நீங்க நீக்கினீங்கன்னா மனதில் புத்துணர்வு ஏற்படுவதை பார்க்க முடியும், மகிழ்ச்சி ஏற்படுவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நம்ம உடம்புல ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நம்மை பலப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகள்ல மிகப்பெரிய ஒரு சுலபமான பாதையில இந்த சுவாதிஷ்டான சக்தி ஓட்டத்தை சீரமைக்கிறது நமக்கு தேவை. சுவாதிஷ்டான சக்கரம் பலமற்று இருக்கு, சக்தி ஓட்டம் தடைபட்டு இருக்குன்னா நம்ம உடல் வெளிப்படுத்தக்கூடிய அறிகுறிகள் என்ன? மனம் வெளிப்படுத்தக்கூடிய அறிகுறிகள் பார்த்தோம், உடல் என்ன மாதிரி அறிகுறிகளை வெளிப்படுத்தும்? முதலாவது லோ லிபிடோன்னு சொல்லுவோம். ஒரு தாம்பத்தியத்தின் மேலேயே ஒரு ஆசை இல்லாமல் இருப்பது. பொதுவாக ஒரு இளைஞனோ இளம் பெண்ணோ இருக்கும்போது, கணவன் மனைவியாக இருக்கும்போது அவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்திங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னதான் வேலை செய்கிறோம், என்னதான் நம்ம வந்து வாரத்தில் ஏழு நாட்களும் உழைப்பில் இருக்கோம் அப்படின்னாலும் தாம்பத்தியம்ங்கிறது கணவன் மனைவிக்கிடையே மிகப்பெரிய அளவில் தேவை. ஆனால் இன்றைக்கு அது இரண்டு பேருக்குமே ஈர்ப்பற்று இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் உளவியல் ரீதியாக நிறைய சிரமங்களை நமக்கு உருவாக்குறத பார்க்கிறோம். இந்த ஈர்ப்பை சீராக்குவதற்கு, ஈர்ப்பு சார்ந்த விஷயங்களை மாற்றுவதற்கு இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தை பலப்படுத்த வேண்டும். ஸோ கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஈர்ப்பு குறைவது அல்லது கலவியில் இருக்கக்கூடிய ஈர்ப்பு குறைவது, இது இருந்தாலே நீங்க புரிஞ்சுக்கணும் சுவாதிஷ்டான சக்கரம் பலமற்று இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்து எப்பொழுதுமே உமட்டல் நோயால் அவதிப்படுவது. இந்த உமட்டல் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் செரிமானம் சார்ந்த ஒரு நோயா பார்க்கணும். ஒரு உமட்டல் ஏற்படும் போது உடனே வந்து ஒரு எண்டோஸ்கோபி செஞ்சு உள்ளே இருக்கக்கூடிய வயிறு, உணவு குழல்ல புண்கள் இருக்கான்னு பார்ப்போம், ஈரல் செயல்பாடு நல்லா இருக்கான்னு பார்ப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எல்லாமே சீரா இருக்கும். ஆனாலும் உமட்டல் நோய். ஒரு குழந்தை அந்த மாதிரி தான் என்கிட்ட வந்தாங்க, பதினாறு வயது, எதை சாப்பிட்டாலும் வாந்தி. எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு, மூளையிலிருந்து தொற்றுக்களிலிருந்து புற்றுநோயிலிருந்து எல்லாமே எடுத்தாச்சு. நாடி பார்க்கும்போது அவர்களுடைய சுவாதிஷ்டான சக்கரம் ரொம்ப பலவீனமா இருக்குன்னு பார்த்தோம். சுவாதிஷ்டான சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய காயகல்ப மருந்துகளை கொடுக்கும்போது ஒரே மாதத்தில் அந்த குழந்தையுடைய உடல் நார்மலானதை நம்ம பார்த்தோம். அந்த நாசியான்னு சொல்லக்கூடிய அந்த உமட்டல் நோய்க்கு மிகப்பெரிய காரணம் இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி குறைபாடு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு உடல் எடை கூடுவது அப்படிங்கிறது ஒரு பெரிய சவால். உடல் எடை குறைப்பது அதை விட மிகப்பெரிய சவால் இல்லையா? ஏன் உடம்பு எடை கூடுச்சு எனக்கு தெரியல, ஏன் உடம்பு எடை குறையல எனக்கு புரியல சார், நான் டயட் இருக்கேன், எக்ஸசைஸ் பண்றேன், என்னென்னமோ செய்யறேன் சார், என்னோட உடம்பு எடை குறையல. யாருக்கெல்லாம் சுவாதிஷ்டான சக்கரத்துடைய சக்தி ஓட்டங்கள் தடைப்பட்டு அல்லது முழுமையான சக்தியை பெறாமல் இருக்கிறதோ அவர்கள் அனைவருக்குமே தேவையற்ற உடல் எடை கூடுதலும் உடல் எடை மிகப்பெரிய அளவில் குறைக்க முடியாத சிரமமும் இருக்கிறத பார்க்க முடியும். ஜிம் போறோம், எக்ஸசைஸ் பண்றோம், என்னமோ பண்றோம், ஆனா எடை குறையல. ஏன் குறையல? சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டம் தடைபட்டு இருக்கிறதுனால. அதனாலதான் Ayurveda முறையில் உடல் எடை குறைக்கிறதும், தமிழ் மருத்துவ முறையில் உடல் எடை குறைப்பதும், நவீன மருத்துவம் சார்ந்த முறையில் உடல் எடை குறைப்பதற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறத பார்க்க முடியும். ஆரோக்கிய முறையில் உடல் எடை குறைக்க முயற்சி செய்யும் போது நம்முடைய சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை சீராக்கி நீங்க உடல் எடையை குறைக்க முயற்சி செய்யும் போது மிகப்பெரிய அளவில் உடல் எடை மாற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும். அவ்வளவு வேகமாக உடல் எடை மீண்டும் ஏறாமல் இருப்பதற்கு அது உதவி செய்யும். ஆனா அதை நம்ம செய்யாம போகும்போது நம்ம உடம்புல நிறைய மாற்றங்களும் பலவீனங்களும் இருந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். அதே போல ஒரு லேக் ஆஃப் ஒரு இன்ட்ரெஸ்ட், எந்த வேலையும் செய்வதற்கான ஒரு தூண்டுதல் இல்லை. ஏதோ எழுந்துக்கிறோம், வேலைக்கு போறோம், சாப்பிட்றோம், வரோம்னு இருக்கே தவிர இந்த வேலையை செய்யணும், என்னோட ஆரோக்கியத்திற்கு இதை செய்யணும், அல்லது இந்த உடல் எடை குறைக்க முயற்சி செய்யறவங்க நிறைய பேர் செய்யக்கூடியதுதான். ஒரு டயட் ஃபாலோ பண்ணா ஒரு அஞ்சு நாளைக்கு பண்ண முடியுது, ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொன்னா ஒரு அஞ்சு நாளைக்கு பண்ண முடியுது, அதுக்கு மேல என்னால பண்ண முடியலன்னு சொல்லி கவலைப்படுறோம் பாருங்க. இதுவும் உடல் எடை குறைப்பதற்கான அந்த தடையாக இருக்கிறது பாருங்க. அதற்கும் காரணம் இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்கள் தான். அதே போல லேக் ஆஃப் எக்ஸைட்மெண்ட்னு சொல்லுவோம். ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது மனதில் ஒரு மகிழ்ச்சி, ஒரு பூ பூக்குது நம்ம வீட்டில், இல்ல நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணி நம்ம கிட்ட வந்து விளையாட ஆரம்பிக்குது, அதை பார்க்கும்போது கூட மனத்தில் ஒரு வெறுமைத்தன்மையோடு நாம் இருக்க ஆரம்பிக்கிறோம் பாருங்க. இன்றைக்கு நிறைய ஆண்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது வயதை கிராஸ் பண்ணும்போது, நிறைய பெண்கள் அதே போல மெனோபாஸை கிராஸ் பண்ணும்போது அந்த சுவாதிஷ்டான சக்கரத்தில் ஏற்படுகின்ற அந்த ஒரு பெரிய மாற்றம் பார்த்தீங்கன்னா லேக் ஆஃப் எக்ஸைட்மெண்ட்டை கொண்டு வந்து அவங்கள டிப்ரெஷனுக்குள்ளே கொண்டு போகிறத பார்க்கணும். சுவாதிஷ்டான சக்கரத்துடைய சக்தி ஓட்டம் குறையும் போது அது மூலாதாரத்தை பாதிக்கும் போது சட்டுன்னு மனநோயாக மாறி போகிறத பார்க்கணும். நாற்பது வயதுக்கு மேலே மனதில் மகிழ்ச்சியற்று சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோம்னு அவதிப்படுபவர்கள் நம்ம யாராக இருந்தாலும் நாம் செய்ய வேண்டிய முழுமையான முயற்சி என்ன தெரியுமா? சுவாதிஷ்டான சக்கரத்தையும் மூலாதார சக்கரத்தையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு சுலபமான முயற்சிகளை நம்ம செஞ்சோம்னா சட்டுன்னு அந்த நோயிலிருந்து முழுமையாக நாம் குணமாகி விடுவதை பார்க்க முடியும். அடிக்ஷன், இன்னைக்கு உடலை கெடுக்கக்கூடிய எல்லா வகையான போதை மருந்து பழக்கத்திற்கும் காரணம் சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்கக்கூடிய பலவீனம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு இந்த பலவீனத்தை நம்ம மாத்தினா மட்டும்தான் நம்ம உடம்பு குணமாகுமே தவிர, நீங்க வெறும் டி அடிக்ஷன் சென்டர்ல கொண்டு போறதும் அதற்கான மாத்திரைகள் கொடுப்பதும் எந்த வகையிலும் நமக்கு பிரயோஜனமாக இருக்காது. இதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நிறைய பேர் டி அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் ஏன் சக்சஸ்ஃபுல்லா இல்லைன்னா, குடியை மறக்க மருந்து கொடுப்பதும் புகையை மறக்க மருந்து கொடுப்பதும் போதைப் பொருளை குறைக்க மருந்து கொடுப்பதும் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை சீராக்காமல் நாம் கொடுக்கக்கூடிய மருந்துகள் மிகப்பெரிய அளவில் நம்ம உடம்புல ஒரு மாற்றத்தை உருவாக்காது. ஆனா சுவாதிஷ்டான சக்கரத்தை நீங்க கொஞ்சம் அதை சரி பண்ணிட்டீங்கன்னா, the lack of எக்ஸைட்மெண்ட்னு சொல்லக்கூடிய எதை பார்த்தாலும் இருக்கக்கூடிய வெறுமைத்தன்மையை மாற்றக்கூடிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தீங்கன்னா, இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டம் நல்ல விரிந்த தாமரை மலராக மர ஆரம்பித்ததுன்னா பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். அதே போல உடம்புடைய எனர்ஜி லெவல் குறைவாக இருக்கிறது, எப்பொழுதுமே சோம்பலாக இருக்கிறது, ஆண் ஆண்மை குறைவு ஏற்படுவது, பெண்மை குறைவு ஏற்படுவது, எப்பொழுதுமே உடம்புல ஏதோ நோய் இருப்பது போல ஒரு உணர்வோடவே இருப்பது, இது எல்லாமே சுவாதிஷ்டான சக்கரம் நம்ம உடம்புல சக்தி ஓட்டம் தடைபட்டு ஏற்படுத்தக்கூடிய அறிகுறிகளாக நம்ம பார்க்கிறோம். எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லக்கூடிய பிரச்சனை, ஆண்களுக்கு ஏற்படுகின்ற ஆண்மை குறைவு. எல்லாரும் என்ன பண்றோம், போறோம் ஆண்மை குறைவுக்கு சரி பண்ணக்கூடிய மாத்திரை விளம்பரங்களை பார்க்குறோம், டாக்டர்ஸை பார்க்குறோம், சாப்பிட்றோம். சிலருக்கு அது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும், சிலருக்கு பார்த்தீங்கன்னா சார் எனக்கு அது பிரயோஜனமே இல்லை சார் அப்படின்னு வருவாங்க. காரணம் என்ன தெரியுமா? மூலாதார சக்கரமும் சுவாதிஷ்டான சக்கரத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டம்ங்கிறது இன்றைக்கு எரெக்ஷனுக்கு ரொம்ப முக்கியமாக தேவை. இந்த ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய அந்த சக்தி ஓட்டத்தை நீங்கள் சீராக்காம நீங்கள் என்ன மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டா அது தற்காலிகமாக உதவும், இல்லைன்னா உதவவே உதவாது. அதனால தான் இன்றைக்கு நவீன மருத்துவத்தில் எரெக்ஷனுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகளில் தற்காலிக எரெக்ஷனுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள் சிலருக்கு வேலை செய்யுது, நிறைய பேருக்கு வேலை செய்யல. சிலருக்கு அந்த மருந்துகள் இட்டாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாற்றம் இருக்கு இல்லையா? இந்த மாற்றங்களை சரி செய்ய வேண்டும் அப்படின்னு வரும்போது இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தை நீங்கள் சரி செய்தால் மட்டும்தான் இந்த எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் சரியாகும். அதே போல பெண்களுக்கு கருமுட்டை பை நல்லா இருக்கு, கருப்பை நல்லா இருக்கு, கருக்குழல் அடைப்பு கிடையாது, ஹார்மோன் ஃபங்க்ஷன்ஸ் நல்லா இருக்கு, வயசும் குறைவா இருக்கு, இருந்தாலும் குழந்தை இல்லைன்னு வருபவர்களுக்கு கூட இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தையும் மூலாதார சக்கரத்தையும் நீங்க ஒருங்கிணைத்து அந்த சக்தி ஓட்டத்தை சீராக்கினால் மட்டும்தான் அது சீராக இருக்குமே தவிர, இல்லை என்றால் உங்களுக்கு மாற்றங்கள் இருக்காது. அதனால நம்ம நோயை அணுகும் போது இன்றைக்கு ஒரு தமிழ் மருத்துவமும் Ayurveda மருத்துவமும் ஒரு நோயை அணுகிறதும், இன்றைக்கு ஒரு நவீன மருத்துவம் ஒரு நோயை அணுகும் போதும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. உறுப்புகளுடைய செயல்பாடுகளை மட்டும்தான் இங்கே நம்ம பார்க்குறோம். ஆனால் தமிழ் மருத்துவத்தில், Ayurveda மருத்துவத்தில் வாதபித்த கபத்தில் ஆரம்பித்து உடலுடைய ஏழு தாதுக்களை பார்த்து, உடல்ல இருக்கக்கூடிய வர்மங்களை பார்த்து, அவயங்களை பார்த்து, சக்கரங்களை பார்த்து, இந்த ஐந்து விஷயங்களுக்கு கிடைக்கக்கூடிய சக்தி ஓட்டங்களை சீராக்கும் போதுதான் உடல் ஆரோக்கியம் அடையுங்கிற ஒரு புரிதலோடு அந்த நோயை நம்ம அணுகும் போது அந்த நோய்த்தன்மை குறைந்து இன்றைக்கு நவீன மருத்துவத்தில் தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கக்கூடிய நோய்கள் கூட வேகமாக குணமாகி விடுவதை பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்றி ஒரு ஆரோக்கியத்திற்கு நம்ம போகணும் அப்படின்னா நாம் எடுக்க வேண்டிய முயற்சி நிச்சயமாக சுவாதிஷ்டான சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய உணவு முறைகளையும் யோக முறைகளையும் தியான முறைகளையும் நாம் நிச்சயமாக பின்பற்ற வேண்டும். இப்ப என்ன உணவுகள் சாப்பிடும்போது இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தை நாம் பலப்படுத்த முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது தண்ணீர் விட்டான் கிழங்கு. பொதுவாக அமுக்ராவை பத்தி நம்ம நிறைய பார்த்திருக்கோம். ஆனால் அமுக்ரா கிழங்கு சுவாதிஷ்டான சக்கரத்தில் வேலை பார்ப்பது கிடையாது. இந்த இடத்தில் நமக்கு உதவி செய்யக்கூடிய முதல் மருந்து எதுனா தண்ணீர் விட்டான் கிழங்கு தான். தண்ணீர் விட்டான் கிழங்கு சூரணத்தை நேரடியாக பாலோ அல்லது வெந்நீரோ கலந்து நாம் சாப்பிடும்போது சுவாதிஷ்டான சக்கரம் மிகப்பெரிய அளவில் பலம் பெறுவதை பார்க்க முடியும். நேர்மறை எண்ணங்களும் உடல் சுறுசுறுப்பும் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை பார்க்கிறோம். நம்ம வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கும்போது நிறைய பெற்றோர்கள் வந்து எங்கிட்ட சொல்லுவாங்க, சார் காலையிலேருந்து ராத்திரி வரல இந்த பொண்ணு எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிற, படிக்கிறேன்னு உட்கார்றா, ஆனால் படிப்பு கூட பெருசாக இல்லை சார், மிக சோம்பலாக இருக்கிறார் சார் அப்படின்னு வருவாங்க. இந்த உடல் புத்துணர்வற்று மகிழ்ச்சியற்று மரம் போல இருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்கக்கூடிய பலவீனத்தால் நமக்கு ஏற்படக்கூடியது. அதை மாற்றக்கூடிய முதல் அழகான மருந்து எதுனா தண்ணீர் விட்டான் கிழங்கு தான். தண்ணீர் விட்டான் கிழங்கை ஒரு உணவாக நீங்க காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை எடுத்துக்கொள்ளும் போது உடலுடைய ஆரோக்கியத்துல பெரிய மாற்றம் ஏற்படுவதை நாம் பார்க்க முடியும். இரண்டாவது அமுக்கரா கிழங்கு. அமுக்கரா கிழங்கு மற்ற தாதுக்கள், தோஷங்கள், வர்மங்கள், அவயங்கள் வரும்போது முதலிடத்தில் இருந்த ஒரு மருந்து இந்த இடத்தை பொறுத்தவரையிலும் இரண்டாவது இடத்துல இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு அமுக்கரா கிழங்கும் மிகப்பெரிய அளவில் நம்முடைய சுவாதிஷ்டான சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். இஞ்சி சாறு. இன்றைக்கு இஞ்சியை பொறுத்தவரையிலும் நேரடியாக உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வழக்கத்தை நாம் வைத்திருப்பதற்கான காரணம் மஞ்சள் அது போல, கருவாப்பட்டை அது போல, இதெல்லாம் நம்ம பயன்படுத்துறதெல்லாம் நம்ம சுவைக்கு ஜீரணத்துக்குன்னு நினைக்கிறோம். கிடையாது. உடலுடைய சக்தி ஓட்டங்களை சீராக்கி நம்மை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்துகள்ல இந்த இஞ்சி ஒரு மிகச்சிறந்த மருந்து. தண்ணீர் விட்டான் கிழங்கு சூரணத்தை நேரடியாகவோ, அமுக்கரா கிழங்கு சூரணத்தை நேரடியாகவோ, இஞ்சி சாறை நேரடியாகவோ உணவில் சேர்க்கின்ற ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் செஞ்சு பாருங்களேன், உடல்ல அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். கருவாப்பட்டையை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். பதினாறாயிரம் வகையான ஆராய்ச்சிகள், விதவிதமான நோய்களை தடுப்பதற்கு, குணமாக்குவதற்கு, எப்படி இது குணமாக்க உதவுகிறது அப்படிங்கிற காரணங்கள் வரை புரிந்து கொள்வதற்கு இன்றைக்கு ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். அந்த ஆராய்ச்சிகளுடைய அடிப்படை வெறும் உடல் சார்ந்த நோய்களை தீர்ப்பதாக இருந்தாலும் கூட இன்றைக்கு சக்கரங்களில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை சீராக்குவதால் தான் அந்த உடல் சார்ந்த நோய்கள் தீர்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதலற்று நடக்கக்கூடிய ஆராய்ச்சிகளாக இருக்கிறதுனால சில இடங்கள்ல நல்ல மாற்றங்களும் சில இடங்கள்ல அளவான மாற்றங்களும் ஏற்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆணை நெரிஞ்சிலுடைய பயன்களை பற்றி இன்றைக்கு மிக குறைவாகத்தான் நம்முடைய மருத்துவ முறையில பார்க்கிறோம். சிறுநீரக மண்டலம் சார்ந்த கோளாறுகளுக்காக பெரும்பாலும் இன்றைக்கு ஆணை நெருஞ்சில் கொடுக்கப்படுவதை பார்க்கிறோம். ஆணை நெருஞ்சிலுடைய ஒரு கிளையை மட்டும் ஒரு தாவரமாக அது இருக்கும், தரையில படர்ந்து வளர்றதா இருக்கும். அதை எடுத்து உடச்சி அதை வந்து நீங்க ஒரு கிளாஸ் தண்ணீரை போட்டு வச்சிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க போட்டீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த தண்ணீர் வந்து அப்படியே இருகலா மாறி ஒரு ஜெல் மாதிரி மாறிடுறதை பார்க்க முடியும். இன்றைக்கு உடல்ல குறிப்பாக சிறுநீர் பை சார்ந்த உறுப்புகள்ல அல்லது விந்து கட்டி போய் ஏற்படுகின்ற கற்கள்ல விந்து வெளிவருவதே கிடையாது. இனப்பெருக்கத்துல நான் நிறைய எரெக்ஷனுக்கு இருக்கு, எரெக்ஷன்ல முயற்சி பண்றேன், நீண்ட நேரம் எரெக்ஷனுக்கு பிறகு தானாகவே ஆண்குறி தளர்ச்சி அடைந்து விடுகிறது, ஆனால் விந்து வெளிவருவதே கிடையாதுன்னு சொல்லக்கூடிய சிரமங்கள் இருக்கு பாருங்க. அதுக்கு இந்த ஆணை நெருஞ்சில் ஒரு மிகச்சிறந்த மருந்து. இந்த ஜெல் மாதிரி வரக்கூடிய அந்த தண்ணியை நீங்க குடிச்சீங்கன்னா அடைத்திருக்கக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய சிரமங்கள் நீங்கி உடனே கழிவு போல கழிந்திருக்கக்கூடிய விந்து வெளிவந்து விடுவதை பார்க்க முடியும். அதே போல ரெட்ரோகேட் எஜாகுலேஷன் ஒன்று சொல்லுவோம். பொதுவாக தாம்பத்தியத்தின் போது விந்து வெளிவருவது அப்படிங்கிறது நேரடியாக வெளிவரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஆனா ரெட்ரோகேட் எஜாகுலேஷன் வரும்போது விந்து வெளியில வராம அது நேரா சிறுநீர் பைக்குள்ள போய் சிறுநீராக வெளிவரக்கூடிய ஒரு நோய்க்கு தான் ரெட்ரோகேட் எஜாகுலேஷன் சொல்லுவோம். இந்த ரெட்ரோகேட் எஜாகுலேஷன் நோயை தீர்ப்பதற்கு இயற்கையில் இருக்கக்கூடிய சில மருந்துகள்ல முக்கியமான மருந்தாக இந்த யானை நெருஞ்சில் இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு சுவாதிஷ்டான சக்கரத்தை பலப்படுத்த மிகப்பெரிய அளவில் நம்முடைய தமிழ் மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மருந்துகள்ல யானை நெருஞ்சில் ஒரு முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். செம்பருத்தியுடைய பயன்கள் அப்படின்னு வரும்போது இதய நோயும் இரத்த அழுத்தத்தையும் மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். ஆனா மனதில் புத்துணர்ச்சியையும் ஆக்கப்பூர்வமான சிந்தனையையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய மருந்துகள்ல செம்பருத்தி ஒரு முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். செம்பருத்தியை நேரடியாக ஒரு தீநீராக நாம் பருகினாலே வெறும் இதய பலம், இரத்த கொதிப்பு சார்ந்த நோய்கள் மட்டுமல்ல, இரத்த உற்பத்தி மட்டுமல்ல, மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். நெருஞ்சில் இன்றைக்கு உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய செயல்பாடுகள் எவ்வாறு கழிவுகளால் கட்டுப்படுத்தப்படும் போது, தடைப்படும் போது இந்த கழிவுகளை நீக்க நம் உடல் செய்யக்கூடிய முயற்சிகள்ல முக்கியமாக நெருஞ்சில் இருக்கிறத பார்க்கணும். நெருஞ்சில் வெறும் உறுப்புகளுடைய செயல்பாடுகள்ல ஏற்படுகின்ற கழிவு நீக்கத்திற்கு மட்டுமல்ல, இன்றைக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ நம்முடைய சக்கர ஓட்டங்கள்ல இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மருந்து எதுனா நெருஞ்சில நம்ம சொல்லலாம். ஏலக்காய் இன்றைக்கு வாசனை திரவியங்களை மருந்தாக பயன்படுத்துகின்ற மருத்துவ குணம் கொண்ட மருந்துகளாக பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கம் தமிழ் மருத்துவத்திற்கும் Ayurveda மருத்துவத்திற்கும் மிகப்பெரிய அளவில் இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு சொல்றாங்க கருவாப்பட்டையை பயன்படுத்தும் போது சர்க்கரை நோயை குறைக்க முடியும், கொழுப்பு சத்து விகிதாச்சார மாற்றங்களை குறைக்க முடியும். ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு எப்படி அதை கண்டுபிடித்தாங்க? ஆச்சரியமா இருக்கு இல்லையா? ஒவ்வொரு சக்கரத்திலையும் எந்தெந்த மூலிகை வேலை செய்கிறது, மூலிகையில் இருக்கக்கூடிய பஞ்சபூதம்னு சொல்லக்கூடிய நீர், நெருப்பு, மண், காற்று, ஆகாயம் எது இருக்கிறது, அது உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை எவ்வாறு பலப்படுத்த உதவுகிறது அப்படிங்கிற ஒரு புரிதலுடைய அடிப்படையில தான் இயற்கை மருத்துவம் வேலை செய்கிறதே தவிர அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளுடைய அடிப்படையில கிடையாது. அந்த அடிப்படையில சுவாதிஷ்டான சக்கரத்தை பலப்படுத்துறதுனால தான் ஏலக்காய் மனதிற்கு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில இன்றைக்கு தேநீர்லையும் மற்றதுலையும் நம்ம சேர்க்கிறோம் இல்லையா? இன்றைக்கு தேநீர்ல ஏலக்காயை போட்டு நம்ம ஏன் சாப்பிட்றோம்? வாசனைக்காகவா? கிடையாது. அது சாப்பிடும்போது ஒரு ஃப்ரெஷ்னஸ். ஏன் தேநீர் குடிக்கிறோம்? யோசனைகள்ல தடைகள் ஏற்படும் போது அல்லது நம்மளுடைய ஆஃபீஸ்ல ரொட்டீன் ஒர்க்ல இருக்கும்போது ஒரு பிரேக் எடுத்துட்டு வந்தா மூளையும் வேலை செய்யக்கூடிய திணறும் புத்துணர்ச்சி அடையணுங்கிறதுக்காக தானே. அந்த புத்துணர்ச்சியை தூண்டக்கூடிய சுவாதிஷ்டான சக்கரத்தை தூண்டக்கூடிய அழகான அருமருந்து எதுனா ஏலக்காயை நம்ம சொல்லலாம். இன்றைக்கு சடாமஞ்சில்னு சொல்லுவோம். இந்த சடாமஞ்சில் மிகப்பெரிய அளவு சுவாதிஷ்டான சக்கரத்திற்கான மிகப்பெரிய ஒரு அருமருந்து. சடாமஞ்சில பொதுவா வந்து தூக்கம் சார்ந்த நோய்களுக்கும் அதே போல மூளை சார்ந்த நோய்களுக்கும் இன்றைக்கு ஞாபக சக்தி சார்ந்த நோய்களுக்கும் மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தக்கூடிய வழக்கம் இருக்கிறத பார்க்கணும். ஆனா சடாமஞ்சிலுடைய மிக முக்கியமான குணம் என்ன தெரியுமா? புத்துணர்வை அளிக்கக்கூடியது. தூக்கத்தை வரவழைக்கிறது கிடையாது, புத்துணர்வை அளிக்கக்கூடியது. உடலை குளிர்ச்சி செய்ய செய்து உடல்ல இருக்கக்கூடிய பித்தத்தை குறைத்து சக்கரங்களுடைய சக்தி ஓட்டத்துல குறிப்பாக சுவாதிஷ்டானத்தை மாற்றக்கூடிய சக்தி சடாமஞ்சலுக்கு உண்டு. சடாமஞ்சில் மிகப்பெரிய காயகல்ப மூலிகை, மேத்திய மூலிகைன்னு சொல்வோம். மனதில் இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்களை சீரமைத்து இன்றைக்கு ஆக்கப்பூர்வமான சிந்தனையை சீரமைக்கக்கூடிய சில மருந்துகள்ல சடாமஞ்சில் ஒன்று. ஆயுர்வேதம் சார்ந்த காயகல்ப மருந்துகள் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த நூல்கள் நம்ம பார்த்தோம்னா எப்படி வந்து சித்தியை அடைவது, எவ்வாறு அஷ்டமா சித்திகளை தனக்குள் கொண்டு வருவது அப்படிங்கிற ஆராய்ச்சிகள்ல நிறைய புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அதுல சடாமஞ்சில் முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். வெண்ணிலா, இன்னைக்கு வெண்ணிலா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னைக்கு ஐஸ்கிரீம் ஃபிளேவர்ல வெண்ணிலாவை பார்க்கிறோம் இல்லையா? இந்த வெண்ணிலாவுடைய மிகப்பெரிய ஒரு மருத்துவ குணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு சுவாதிஷ்டான சக்கர ஓட்டத்தை சீராக்கி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற அருமருந்துகள்ல ஒன்றாக இருக்கிறது பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் பயன்படுத்துகின்ற உணவுப் பொருட்கள் எவ்வாறு நம்ம உடலுக்கு ஆரோக்கியப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய எண்ண ஓட்டங்கள் என்ன சொல்லுதுன்னா, இதுல இந்தந்த மூலக்கூறுகள் கொண்ட கெமிக்கல்ஸ் இருக்கு, இந்த கெமிக்கல்ஸை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா நேரடியாக அது உடலுக்குள் சென்று இப்படி வந்து வேலை செய்யுது, இது இப்படி மாறுது, அது அப்படி மாறுது, இதுதான் நம்முடைய கணக்கீடா இருக்கு இல்லையா? ஆனால் நம் முன்னோர்கள் வகுத்து கொடுத்திருக்கக்கூடிய வழிமுறைகள் படி நம்முடைய சமையல் முறைகள் இருக்குமே ஆனால் அதில் சேர்க்கப்படுகின்ற ஒவ்வொரு மூலக்கூறுகளுமே நேரடியாக உடலுக்குள் சென்று உடல்ல இருக்கக்கூடிய வாதபித்த கபத்தை சீராக்குவதில் ஆரம்பித்து சக்கரங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை சீராக்குகின்ற வரை மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குறத பார்க்கணும். இன்றைக்கு நம்ம ஊர் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஒரு இந்திய தேசத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த தேசத்துல நிறைய மூலிகைகள் நம்ம பயன்படுத்துறோம். இங்கிருந்து நேரா மெக்சிகோ போறோம். அங்க இருக்கக்கூடிய கலாச்சாரம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த ரெண்டு நாடுகளுக்கும் தொடர்பு இருந்ததுன்னா கூட நமக்கு தெரியாது. ஆனா அங்கேயும் பார்க்கும்போது இஞ்சியையும் மஞ்சளையும் மிகப்பெரிய அளவில் மருந்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப மனித குலத்திற்கு இந்த எண்ணங்கள் ஓட்டங்கள் கொண்டு வருவது வெறும் சுவைக்காக மட்டும் கிடையாது, ஆரோக்கியத்திற்காக. ஸோ இன்றைக்கு மஞ்சளை நம்ம பயன்படுத்துறோம், இஞ்சி சாறை நம்ம பயன்படுத்துறோம், ஏலக்காயை பயன்படுத்துறோம்னா அதோட காரணம் அந்தந்த சக்கரங்கள்ல இது வேலை செய்யும் போது பாமரனும் படிக்காதவர்களும் புத்திசாலித்தனம் குறைவாக உள்ள மனிதர்கள் கூட இன்றைக்கு எவ்வாறு சுலபமாக ஆரோக்கியமாக வாழ முடியுங்கிற ஒரு கருத்தை நம்முடைய தமிழ் மருத்துவமும் Ayurveda மருத்துவமும் உணவாக சொல்லி கொடுத்ததுனால தான் இன்றைக்கு வரலும் நம்ம நிறைய நோய்களை வென்று ஆரோக்கியமாக மனித குலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு இது மிகச்சிறந்த ஒரு உதாரணம் சொல்லலாம். இன்றைக்கு சுவாதிஷ்டான சக்கரத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய வழிமுறைகளையும், சுவாதிஷ்டான சக்கரம் உடலில் கெட்டு போகும்போது சக்தி இழக்கும் போது ஏற்படுகின்ற நோய்களையும் பற்றி விவரமாக நம்ம பார்த்தோம். இந்த உணவுகளை நீங்க தினசரி உங்களுடைய வாழ்க்கையில சமையல்ல உணவுல சேர்க்க முடியுமான்னு பாருங்க. அல்லது நம்ம மருத்துவமனையை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இது சார்ந்த ஒரு உணவு பொட்டலம் ஒன்று கொடுப்பாங்க. அதை நீங்கள் பயன்படுத்தினாலே போதுமானது. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் நம்முடைய தமிழ் சமுதாயம் முழுவதும் கொண்டு சேரும் வரை நீங்கள் ஷேர் செய்யணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குறீங்க, இதை பயன்படுத்துறீங்க, அல்லது இதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருக்குன்னா இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட கேள்விகளை என்னிடம் பகிர்ந்து கொள்ளுங்க. எனக்கு நேரம் கிடைக்கும் போது அதற்கான பதிலோ அல்லது அதற்கான மற்றொரு வீடியோவோ உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள முயற்சி செய்கிறேன். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.